தொழில் வளர்ச்சியிலேருந்து அப்துல் ரஹீம் பேசுகிறேங்க. இன்றைக்கி சிறப்பு நேர்காணல் வந்து ஒரு சார் எடுக்க வந்திருக்கோம். எப்படி யார் கேட்குறீங்களா? ஒரு ஏர்ஃபோர்ஸில் தன்னோட வேலையை விட்டுட்டு இன்றைக்கி சொந்தமாக ஒரு தொழில் வந்து தொழிலதிபராக வெற்றி கண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல மனிதரை இன்றைக்கி சந்திக்க வந்திருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு சாரை பற்றி இன்றைக்கி பேசுவோம், வாங்க பார்க்கலாம். ஹாய் சார், எப்படி சார் இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் ரஹீம் சார்.
சார், உங்களை பற்றி தான் கேட்டு கேள்விப்பட்டேன் அதிகமாக. பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஆஃபீஸு கவர்மெண்ட் இதில் இருந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்து நீங்கள் சொந்தமாக தொழில் வந்து பெரிய ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டு வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. எப்படி இந்த துறைக்கு வந்தீங்க சார்?
இது ஆக்சுவலி ரொம்ப ஆசைப்பட்டு வந்த ஒரு துறை இது. ஏர்ஃபோர்ஸில் இருந்த என்னோட ஒர்க்குக்கும் இந்த ஒர்க்குக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
நாங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஸ்ட்ரீமில் இருந்தேன். Ground to air communication stream தான் எங்களோட வேலை. கிரவுண்ட் டு கிரவுண்ட் கம்யூனிகேஷன், எல்லா விதமான கம்யூனிகேஷன் ப்ரொவைட் பண்ணுறது என்னோட ட்ரேடோட வேலை. நான் ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் ஒரு சின்ன ஆளாக இருந்தேன். என்ன ஸோ வெளியில் வரும்போது ஒரு சின்ன நிறுவனத்தில் பெரிய ஆளாக இருக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்போடு வந்தேன். அது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தோணுது.
கண்டிப்பாக சார்.
எனக்கு பிடிச்ச வேலையை நான் ரொம்ப ரசித்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ
ஓகே சார், இப்போ எஜுகேஷன் லைனில் நீங்கள் எப்படி அந்த டைமில் வந்துட்டு டேரெக்டாக வேலைக்கு போனீங்களா, இல்லை இப்போ ட்ரைனிங் மாதிரி எதாவது போனீங்களா, டேரெக்டாக ஏர்ஃபோர்ஸ்க்கு எப்படி போனீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
நான் வந்து அப்போது கே கேந்திரிய வித்யாலயா நம்பர் ஒன் தாம்பரமில் டுவெல்த்து படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வேலைக்கு போயே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை, குடும்பத்தின் கட்டாயத்தின் காரணமாக நான் வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் போய் எக்ஸாம் எழுதினேன். எனக்கு தேவை வந்து அவங்க சொன்னாங்க ரொம்ப கம்மியான பேரை தான் செலக்ட் பண்ணுவாங்க ஏர்ஃபோர்ஸில் அப்படின்னு. நாங்கள் பார்த்தா ஒரு மந்த மந்தையே ஆளுங்க வந்தாங்க கூட்டமாக. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு பேர் அன்றைக்கி எழுத வந்தாங்க எக்ஸாம். அதில் பதினஞ்சு பேர் தான் செலக்ட் ஆனாங்க. ஆனால் என்னோட விஷயம் ரொம்ப கிளாரிட்டியோடு இருந்தது. எனக்கு ஒரு சீட்டு வேணும், பாக்கி பதினாலு யார் வேணாலும் எடுத்துங்கன்னு சொல்லி அந்த இதில் நான் போய் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி ஒன்றரை வருஷம் ட்ரைனிங், அதுக்கப்புறம் பல விதமான போஸ்டிங்ஸ் ஹரியானாலேருந்து, ஜம்மு காஷ்மீர்லேருந்து, நாகாலாண்ட் எல்லாம் முடிச்சுட்டு இருபது வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பதாவது வருஷம் வெளியில் வந்தேன்.
அடுத்த கட்டத்துக்கு எப்படி யோசிச்சிங்க, எப்படி போகணும், எப்படி உங்களோட ட்ரீம் வந்தது?
எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஏதாவது ஒரு நிறுவனத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்ற ஒரு கனவு இருந்தது. ஆனால் என்ன ஏது எப்படின்னு எதுவுமே ஒரு ஐடியா கிடையாது. ஏன்னா பிஸ்னஸ் தெரியும், மேனுஃபேக்சரிங்ன்ற ஒரு ஐடியா இருந்தது. பட் what to manufacture, எப்பவுமே you always have a blind spot இல்லையா? அந்த மாதிரி ஒரு பிளைண்ட் பிளைண்ட் ஸ்பாட்டில் தான் இருந்தேன். பட் ஸ்லோலி பட் ஸ்டடிலி வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் I was working as general manager. அதுக்கப்புறம் பேங்க் வேலையிலலாம் ஜாயின் பண்ணல. ஏற்கனவே மூணு பேங்க்லேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருந்தது. அதெல்லாம் எதுவுமே ஜாயின் பண்ணாமல் அங்கே வேலை பண்ணி ஒரு மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் அக்டோபர் மாதம் சோடா பாட்டில் மூடி க்ரௌன் கேப் தயாரிக்கிற கம்பெனி தான் ஆரம்பித்தோம். ரொம்ப ஒரு சாதாரண ஒரு பொருள். ஆனால் அந்த சாதாரண பொருளில் அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. DIN six zero double nine அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, இன்ஜினியரிங் ஸ்டாண்டர்ட். அது பிரகாரம் அந்த மூடி எப்படி நம்ம வந்து மெருகேற்ற முடியும், எவ்வளோ அழகாக கொடுக்க முடியும். என்ன சோடா பாட்டில் மூடின்றது வந்து அது ஒரு கேசட் மாதிரியும் ஒரு சிடி மாதிரியும் தான். இங்கேயும் அதே சைஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, அமெரிக்காலையும் அதே சைஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, துபாயிலையும் அதே சைஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏன் நம்மளோட மூடியை நம்ம நல்லா கொடுக்க முடியாது அப்படின்றது நிறைய ரிசர்ச் பண்ணி அந்த மூடியில் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ச்சி பெற்று அதுக்கப்புறம் slowly, I mean it's a long story, slow one by one one by one step by step வந்திருக்கும்.
Next step.
Next step வந்து எனக்கு வந்து ஃபாஸ்னர்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் எனக்கு கொஞ்சம் நாலேஜ் இருந்தது. ஃபாஸ்னர்ஸ்னால் நம்ம ஸ்க்ரூஸு, ரிவிட்ஸு, போல்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள். அதற்கான மிஷினை கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க் சப்போர்ட்டோட, நல்ல பேங்கோட சப்போர்ட்ஸ் அருமையாக இருந்தது. நல்ல ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ஒரு மிஷின்ஸாக வாங்கி சின்ன லெவலில் இருந்தாங்க ஆரம்பித்தோம். நாலு பேர்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி நான் நினைக்கிறேன் அறுபது பேர் இருக்காங்க கம்பெனியில் நினைக்கிறோம். It's it's ஒரு அருமையான ஃபென்டாஸ்டிக்கான ஜேர்னியாக இருந்தது. பட் it was not ஈஸியான ஜேர்னியே கிடையாது. என்ன ஒரு ஒரு பயங்கர கடினமான ஜேர்னியாக இருந்திருக்கு இதுவரையிலும்.
கடினமான
நாங்கள் வந்திருக்கிறது இப்போ நான் நீங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணல ஏதோ வெற்றி அடைஞ்சிட்டேன்ற மாதிரியே பேசுனீங்க. என்ன நாங்கள் வந்திருக்கிறது ஒரு பத்து பர்சன்ட் தான் வந்திருக்கோம். இன்னும் தொண்ணூறு பர்சன்ட் கடக்க வேண்டியது இருக்குது.
இதெல்லாம் வந்திருக்க வெற்றி தான் சார்.
தொண்ணூறு பர்சன்ட் கடக்க வேண்டியது இருக்குது.
இப்போ இந்த கம்பெனிஸு ம மற்றவங்களுக்கு என்னென்ன யூஸு சார்? என்ன ப்ராடக்ட் யூஸ் ஆகுது?
நாங்கள் நாங்கள் பேசிக்கலி நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறது எல்லாமே automotive components and aviation parts. Automotive காம்பனன்ட்ஸில் எப்படின்னா எல்லாரும் பண்ணுற பார்ட்ஸை நாங்கள் பண்ணுறதில்ல. கொஞ்சம் டிஃபிகல்ட்டான பார்ட்ஸ், கஸ்டமர் எதுலலாம் கஷ்டப்படுறாங்களோ அந்த மாதிரி பார்ட்ஸை வந்து அவங்ககிட்ட இருந்து அவங்க ட்ராயிங்ஸை வாங்கி அதை வந்து இண்டிஜினைசேஷன், லோக்கலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்த பொருளை இங்கே தயாரிக்கிறது, அதை வந்து அதே மெட்டீரியல் அதே தரத்தோடு தயாரித்து கஸ்டமருக்கு நல்ல அவங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விலையில கொடுக்குறோம். அதுதான் வந்து எங்களோட ஸ்பெஷாலிட்டி. அதனால தான் வந்து எல்ஆர் மெட்டல் பார்ட்ஸ்ன்ற நிறுவனம் வந்து இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ஓ சார், இது யார் கம்பெனிஸுக்கு நீங்கள் இது ப்ராடக்ட் என்னென்ன யூஸ் இருக்குது சார்?
எல்லாமே பேசிக்கலி ஆட்டோமோட்டிவ்ல வேரியஸ் ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குங்க. நான் எக்ஸாஸ்ட் சிஸ்டமில் இருக்குது, இல்லாட்டி ராயல் என்ஃபீல்டு பைக் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான ஒரு அந்த சென்டர் போல்ட், ஸ்விங் ஆர்ம் போல்ட்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நாங்கள் அந்த போல்ட்டை நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறது கிடையாது. பட் அந்த போல்ட்டை ஃபினிஷ் பண்ணுறது எங்களோட வேலை. ஸோ அந்த ஒர்க் பண்ணுறோம். அது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் நம்பர் அவங்க ராயல் என்ஃபீல்டு எத்தனை பைக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும், ருட்டீன் ரெகுலர் ஆர்டர்ஸ். ஸோ இது எ- எ- எல்லாம் எப்படி சாத்தியமாகுது, எப்படி நாங்கள் எங்களால் க்ரோ ஆக முடியுதுன்னு சொன்னால் தரத்தில் பயங்கரமான அஹ், முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது எல்லாரும் ஹவுஸ் கீப்பர்லேருந்து ஜெனரல் மேனேஜர் வரையிலும் என்ன வரையிலும் தரம் ஒன்று தான் நிரந்தரம் அப்படின்ற அந்த ஒரு மந்திரத்திலேயே நாங்கள் அதை ஒரு அஹ், இதை எடுத்துகிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
Fine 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 sir, fine sir. வேறு அதே மாதிரி கம்பெனிஸ்க்கு நீங்கள் கு கொடுக்குறீங்களா?
நிறைய நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க.
சரி, அது எதாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
ஆ நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. அல்பனாயர்னு ஒரு எங்களோட மெயின் கஸ்டமர், மங்கள் இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கர்சல் ராண்ட் இருக்காங்க. யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறோம், ஜெர்மனிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், மிடில் ஈஸ்ட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இங்கே இந்தியாக்குள்ளேயே வந்து பார்க்கர் ஹானிஃபின் எங்களோட மெயின் கஸ்டமர், ஷிபோரான்னு ஒரு ஜாப்பனீஸ் கஸ்டமர். அவங்க பல பல
அவங்களுக்கு என்னென்ன ஃபீல்டுக்கு சார்? இப்போ ராயல் ஃபைனா பைக் எல்லாம் தெரிஞ்சப்போ ஜெர்மனிலாம் சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் அவங்க என்ன கன்சர்ன் வச்சுருப்பாங்க சார்?
அவங்கள அவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி ஆட்டோமோட்டிவ். இப்போ நாங்கள் டிட்ராய்க்கு அனுப்புகிறோம் யூஎஸ்க்குன்னா அங்கே அங்கே மோஸ்ட்லி ஆட்டோமோட்டிவ் கம்பெனி தான். என்ன ஆஹ் பாக்கி மெஷினரிஸ் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனிஸ் இருக்காங்க. இன்ஜெக்ஷன் மோல்டிங் மெஷின்ஸ், இல்லை ஆயில் அண்ட் கேஸில் பெட்ரோலியம் பம்ப்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுற இது, ஹம், அது அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு அவங்களுக்கு தேவையான அவங்க டிராயிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆஹ், அவங்க மட்டும் இதுவரையிலும் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்த பொருளை நாங்கள் வந்து அதே தரத்தோடு இங்கே தயாரித்து கொடுக்குறோம். அதுதான் எங்களோட மெயின் ஸ்பெஷாலிட்டி.
அதான் ஓகே, பரவாயில்ல சார். சார், இன்றைக்கி நிறைய கம்பெனிஸ் வருது இந்தியா ஃபுல்லாக. இப்போ உங்களுக்கு காம்படிட்டர்ஸ் நிறைய இருப்பாங்க, நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
காம்படிஷன் இல்லைன்னா வளர்ச்சியே இல்லையே. காம்படிஷன் இருந்து தான் ஆகணும். என்ன எதிரில் ஒருத்தர் இருக்காருன்னு ஒருத்தர் பக்கத்தில் ஓடி வரான்னா தான் நம்ம வேகமாக ஓடி போக முடியும். யாருமே இல்லைன்னா நடந்துல போவோம்.
சரி நல்லா கண்டிப்பாக சார்.
கூட வரணும், யாராவது காம்படிஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஒரு சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஆண்டர்பிரினர்ஸுக்கு எல்லாருமே யாரோன்னா ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் ஜெயிச்சதுக்கு ஒரு சீக்ரெட்ஸுங்களை எதை சொல்ல முடியுமா?
என்ன சில பேர் என்னோட மென்டார் சொன்ன விஷயம், என்னோட மிலிட்ரியில் நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆயிரம் வாட்டி யோசிக்கலாம். ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு ஐடியாவாக இருக்கட்டும், அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐயோ நம்ம எடுத்த முடிவு சரியோ தப்போன்னு யோசித்தீங்கன்னா இடறி விழுந்துருவீங்க. ஸோ அது வந்து என்றைக்குமே நடக்கக்கூடாது. ஸோ அதுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, burn the bridges behind you அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் முன் செல்ல செல்ல எத்தனை ஆறுகளை எத்தனை ஓடைகளை கடந்து போகிறீங்களோ அந்த அந்த கயத்து பாலத்தை திரும்பி எண்ணெயை ஊற்றி கொளுத்தி போட்டுடணும், பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடணும். திரும்பி போகிறதுக்கு உங்களுக்கே வழி இருக்கக்கூடாது. அந்த ஆற்றுக்குள்ளே முதல்ல இருக்கும், ஆற்றுல இறங்கி கிராஸ் பண்ண முடியாது.
அப்பா ஓ வேகமாக போயிடும்.
ஸோ முன்னாடி போயே ஆகணும். Failure is not an ஆப்ஷனுங்க.
Oh okay sir.
என்ன நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா failure is not an option, ஜெயித்தே ஆக வேண்டும்.
Oh super sir.
இந்த ஜெயிக்கிறவங்களை பற்றி நம்ம பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை, மங்கோலியன்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டே போவாங்களாம் அந்த காலத்தில். அவங்க நல்ல வாரியர்ஸ், அவங்க நல்ல போர் செய்கிறவங்க, எப்பயுமே ஜெயிச்சுட்டே போவாங்களாம். அவங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன காரணம்னு வந்து நிறைய பேர் வந்து இப்போ ரிசர்ச்சாக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க ரீசென்ட்லி. அப்போ என்ன பண்ணுவாங்களாம், அவங்க ஃபேமிலியோட தான் ட்ராவல் பண்ணுவாங்களாம். ஸோ அவங்களோட ஃபேமிலியோட அந்த பாளையம் இருக்கு இல்லையா, அந்த கேம்ப், அது வந்து பின்னாடி வந்து ஒய்ஃபு, குழந்தைங்க, அம்மா, அப்பா எல்லாரும் பின்னாடி இருப்பாங்க. இந்த வாரியர்ஸ் வந்து அவங்க முன்னாடி போய் எதிரில் வர்ற நா நாட்டுக்காரன் சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு போகணும். இவங்க தோத்தாங்கன்னா இவங்க குடும்பமே அழிஞ்சிரும். ஸோ அவங்க கிட்ட ஆப்ஷனே கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி success is the only option, failure is not an option at all.
Super sir.
இதுதான் இந்த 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 ஒரு ஐடியாவோட யார் எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் நம்ம அதில் போகணும். சில பேர் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இதில் பண்ணுவோம், இல்லை இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இதில் பண்ணுவோம் அப்படின்னுவாங்க. அவங்க வந்து வாழ்க்கை ஃபுல்லாக ஒர்க் அவுட் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியே கேட்க விட்டுட்டு
ஸோ இந்த ஒரு படத்தில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு அந்த படம், த தனி ஒருவனில் அரவிந்த் சாமி சொல்லுவார், வாழ்க்கையில் ஒரே ஒரு ஐடியாவை எடுத்துக்கணும், அந்த ஐடியாவை வாழ்க்கை ஆக்கிடணும்.
அது இருக்கு அவ்வளோ
இது அப்புறம் தான் தெரிஞ்சது விவேகானந்தர் சொன்னதுன்னு. நான் இவ்வளோ நாள் அரவிந்த் சாமி சொன்னதுன்னு நினச்சிட்டேன். சார், சோதனைகள் வேதனைகள் இல்லைன்னா அப்புறம் வாழ்க்கைக்கு பேரே கிடையாது.
எதை அனுபவிச்சதை சொல்லுங்க சார், உங்களுக்கு மறக்க முடியாதது.
ஆ ஆ இனிப்பாக தின்னுட்டு இருந்தால் இனிப்பாக தின்னுட்டு இருந்தால் திகட்டிரும். ஏன்னா நடுவில் வந்து கொஞ்சம் முறுக்கு வேணும், காரம் வேணும். ஸோ நிறைய சோதனைகள் சார், ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்திருக்கு.
நீங்கள் யங்ஸ் யங்ஸ்டருக்கு உங்களுக்கு மறக்க முடியாது.
என்ன ஆ அதாவது business will never be a cake walk. நான் நீங்கள் வந்து ஒரு அருமையான பாதையில் போகிற விஷயமே கிடையாது. இது முள், மேடு, காடு எல்லாத்தையும் தாண்டி போனால் தான் வெற்றின்ற ஒரு இலக்கை அடைய முடியும்.
கண்டிப்பாக
வெற்றி என்ற இலக்கை நீங்கள் அடைந்த பிற்பாடு புஷ் your goals further, இன்னும் தள்ளி வைங்க அந்த வெற்றியை, அடுத்த அடுத்ததுக்கு போங்க.
சரி
நம்ம போனோடனே பிஸ்னஸ்ன்ற ஒரு விஷயத்தில் நான் நினைக்கிறேன், எத்தனையோ பெரியவங்க பிஸ்னஸில் இருக்காங்க, நம்ம சென்னையிலேயே மிகப்பெரிய ஆளுங்களாம் இருக்காங்க. அவங்களாம் என்னோட மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்களாம் வந்து ஒரு இலக்கை அடைஞ்சது பிறகு அங்கேயோட ஓகே I have arrived அப்படின்னு யாரும் வந்து nobody sits back and relaxes, they push their goal further and then continue the journey.
இல்லை போயிட்டே இருக்கேன். Okay sir.
கோவிடில் எல்லாமே ஷட் டவுன். அப்போ வந்து இருபத்தி ரெண்டு பேர் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க எங்ககிட்ட.
Okay sir.
அக்கம் பக்கத்து கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் வந்து ரொம்ப மர்சிலெஸ்லி சுத்தமாக தயவுதாட்சினே இல்லாமல் வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஸ்டாஃபை நிறுத்திக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், மிலிட்ரியில் இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோட மற்ற எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, உன்னோட ஸ்டாஃப் ஒரு நாளும் வந்து பட்னியாக போயிடக்கூடாது, அவங்க வீட்டில் பணம் இல்லாமல் இருந்துடக்கூடாது. ஸோ உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த வார்த்தையே ஒரு பெரிய ஊக்கமாக இருந்தது. ஸோ அடுத்த மாதமே எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, பிஇஎல்லேருந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனின்றனால ஒரு வெண்டிலேட்டர் பார்ட்ஸ்க்கான ஆர்டர் கிடைக்கவும் நாங்கள் வந்து அடுத்த மாதம் இந்த ஃபுல் எஸ்டேட் க்ளோஸ்டாக இருந்தது, நாங்கள் மட்டும் மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நம்ம நல்ல எண்ணங்கள் எவ்வளோ விதைக்கிறோமோ எனக்கு தெரிஞ்சு நம்ம அதை தான் அறுவடை பண்ணுவோம். எதை விதைக்கிறோமோ அதை தானே அறுவடை பண்ண முடியும்.
கண்டிப்பாக அதுதான் செய்யும். மாற்றுத்திறனாளிகள் வந்து உங்கள் கம்பெனிஸில் அதிகமாக இருக்கிறாங்க, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சிறப்பு திறனாளிகள், நான் மாற்றுத்திறனாளிகள்னு சொல்ல மாட்டேன், சிறப்பு திறனாளிகள்.
சிறப்பு திறனாளி மாற்றுத்திறனாளி சார், சிறப்பு திறனாளி எல்லாருமே ஊக்கப்படுத்த அதுதான் சொல்லுங்கள் சார்.
அவங்கக்கிட்ட நான் நம்மக்கிட்ட இல்லாத பல அருமையான விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருக்குது, பல திறமைகள் அவங்கக்கிட்ட இருக்குது. அதை வந்து நம்ம வெறும் அதை வந்து நம்ம இந்த பென்சிலை சீவுற மாதிரி ஷார்பன் மட்டும்தான் பண்ணணுமே தவிர நம்ம அவங்களுக்கு பெருசாக எதுவும் அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. முக்கியமாக சிறப்பு திறனாளிகளுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் நம்மளோட அனுதாபம் கிடையாது, பயிற்சி.
சூப்பர்.
நம்ம வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணணும். அவங்களால முடியாதுன்னு நம்ம சொல்கிறதுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அது அவங்க சொல்லணும், சார் இந்த வேலையை என்னால் முடியாது சார் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, ஏன் முடியாது தம்பி, நாங்கள் எப்படி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நம்ம கேட்கலாம். பட் நம்ம வந்து அவங்களால முடியாதுன்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வந்து முட்டுக்கட்டை போடக்கூடாது. ஸோ என்ன நான் நான் என்ன பிலீவ் பண்ணுறேன், என் டீம்கிட்ட சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, they are equal human beings. ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு பார்வை இல்லை, நமக்கு கடை பார்வை இல்லாமல் போகிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது ஏதாவது ஒரு விபத்துலேயோ.
உங்களுக்கு தான்
ஆனால் ஆனால் அவங்களுக்கு பார்வை கிடைக்காது. இந்த ஸோ நான் அவங்கள வந்து நம்ம எவ்வளோ அதிகமாக ட்ரெயின் பண்ணுறோமோ, let us make them self sufficient, let us make them experts in their work. அதுதான் மெயின். நம்ம வந்து அவங்களால முடியாதுன்னு தயவு செய்து யாருமே நினைக்கவே கூடாது. அவங்களால நிறைய விஷயங்கள் நம்மளோட நல்லா செய்ய முடியும். நான் எங்கள் கம்பெனியில் ரெண்டு மூணு சகோதரர்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நார்மலாக வேலை செய்கிறவங்களோட அருமையாக ப்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அவங்களோட அதிகமாக ப்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க. அண்ட் ஆப்வியஸ்லி அவங்களோட சேலரி அதிகமாக தான் இருக்கும்.
இப்போ நிறைய பத்திர பார்க்குறோம், இங்கே இல்லை கோயம்புத்தூர் எல்லா ஊரும் நிறைய பார்க்குறோம். நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லாக வராங்க. ஏன் தமிழன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது?
தமிழன்ஸ் அது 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 ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் சார். ஆக்சுவலி அவங்க வந்து இல்லை அவங்க வந்து அவங்களுக்கு சாப்பிட்டே ஆகணும், குடும்பத்தை காப்பாற்றியே ஆகணுன்றதுக்காக வராங்க, வந்து வேலை செய்கிறாங்க.
ஏன்னா நீங்கள் ஒரு தொழிலதிபராக நான் கேட்க முடியல எனக்கு.
பட் என்ன ஒன்றுனா, எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறேன், என்னோட கூட இருக்கிற மற்ற தொழிலதிபர்கள் கூட நான் பேசும்போது தெரிகிற விஷயம் என்னென்னா, ஒரு ஹோலியோ ஒரு தீபாவளியோ வந்ததுன்னா மொத்தமாக மாஸ் எக்ஸோடஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் வந்து நார்த் இந்தியன்ஸ் இல்லாதனால எங்களுக்கு வந்து சீராக ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சேலஞ்சஸே கிடையாது. ஸோ மேன் பவர் சேலஞ்சஸ் இருக்கும். எனக்கு இன்னும் மோட்டிவேட் பண்ணி நம்ம தமிழ் பசங்க இண்டஸ்ட்ரிக்கு வரணும், வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வேலை பண்ணிவிட்டு அவங்க சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும், அவங்க ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும். நான் எல்லாம் கண் கடைசி வரலாம் வேலை செய்யணுன்றது வந்து என்னோட எதிர்பார்ப்பும் கிடையாது, அது செய்யவும் கூடாது, தவறு. ஸோ யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் திறமை இருக்கோ, யாருக்கெல்லாம் முடியும்னு தோணுதோ அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு நிறுவனத்தை தொடங்கி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை சின்ன லெவலில் தொடங்கி அவங்க வந்து ஒரு ரெண்டு மிஷினை போட்டாங்கன்னா நாலு பேருக்கு வேலை கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி தான் வளரும். என்ன
உங்களை எல்லோரும் ஒரு அவங்களும் இம்ப்ரூவ்மெண்ட்டு கண்டிப்பாக
இம்ப்ரூவ், அவங்க வாழ்க்கையும் இம்ப்ரூவ் ஆகும் சார். ஒருத்தன் சம்பாரிச்சா அவன் குடும்பத்துக்கு போதுமான இருப்பான் சார்.
குடும்பம் பெரிய விஷயம்.
நாலு பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்குற மாதிரி தான் நீங்கள் யோசிக்கணும் எப்பவுமே.
கண்டிப்பாக. இன்றைக்கி நம்ம சூழலை பார்த்தா எல்லாருமே ஒரு ஜாப் ஓரியன்ட் அட்மாஸ்பியர் இருக்குது சார். ஏன் தொழிலுக்கு அதிகமாக வர மாட்றாங்க சார்? ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்த்துட்டோம்.
இல்லை தமிழ்நாட்டில்
இப்போ மதர் கண்ட்ரி வேறு, இப்போ குஜராத்தில் வேறு. ஏன் அதை தமிழ் தமிழ்நாட்டில் கொஞ்சம்
இல்லை தமிழ்நாட்டில் தொழில் முனைவோர்கள் நிறையவே இருக்காங்க சார். நம்ம தமிழக அரசு வந்து அதுக்கு பயங்கரமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஏகப்பட்ட ஊக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் okay sir, start up Tamil Nadu மற்ற ஊக்கம் கொடுக்குறதெல்லாம் ஓகே. பட் வேலை செய்கிறதுக்கு ஆள் வேணும். அதை வந்து நான் வந்து ரொம்ப என்னோட என்னோட ஒரு வேண்டுதலாகவே நான் அரசுக்கு வைக்கிறேன். They have to be, நம்ம தமிழ் பசங்களை இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர வைக்கணும். என்ன சின்ன லெவலில் இருந்தாலும் சரி, அவங்க படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி, அவங்கள வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் கொடுத்து உள்ளே கொண்டு வந்து அவங்கள அந்த இன்ட்ரெஸ்ட் வர வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து அதுக்கு என்னால் ஏதாவது உதவி முடியும் அப்படின்னு சொன்னால், ஏதாவது போய் பேசணும், எங்கேயாவது போய் பேசணும், யாராவது மோட்டிவேட் பண்ணணும்னா அது கண்டிப்பாக நான் செய்யணுன்ற ஒரு ஆசையில் இருக்கேன்.
சும்மா சார்
பட் ஆனால் நான் கேள்விப்பட்ட வரையிலும் government is already doing it. Tamil Nadu government is already doing it in a big way. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சூப்பர் சூப்பர் சார். கண்டிப்பாக சார்.
இன்றைக்கி சார், இன்றைக்கி விதைக்கிற விதை வந்து இன்றைக்கி உடனே அதுக்கு ரிசல்ட் வராது. அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு நம்ம செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆகிடுவோம். மேன் பவரை பொறுத்தவரை செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆகிடுவோம். இப்போ யூபியாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், அவங்களும் இண்டஸ்ட்ரியலைசேஷன் நோக்கி போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
இன்னைக்கு கொஞ்ச நாளையில் இந்த பசங்களுக்கு அங்கே வேலை கிடைக்க ஆரம்பிச்சோடனே அவன் அவன் ஊரில் தான் வேலை பண்ணணும்னு பார்ப்பான், இங்கே வர மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம?
வர மாட்டான் அவனுக்கு கண்டிப்பாக நம்மளே கூப்பிடணும்.
அன்றைக்கி நம்ம திருப்பி நம்ம இண்டஸ்ட்ரியில் பின்னாடி போக முடியாது இல்லையா?
ஆமாம்
ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கண்டிப்பாக இவங்களை மோட்டிவேட் பண்ணியே ஆகணும் எல்லாரையும்.
சூப்பர்.
அண்ட் அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு தான் அதோட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அதுக்குன்னு நம்ம இன்றைக்கி விதைக்காமல் போக முடியாது, நடாமல் போக முடியாது.
கண்டிப்பாக சார். சார் ஒரு ரெண்டு கேள்வி கேட்கணும். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச தலைவர் அப்துல் கலாம் ஃபோட்டோவும் டாடா நிறுவன தலைவர் வச்சுருக்கீங்க, காரணம்?
காரணம் சார், ரெண்டு பேருமே செல்ஃப்லெஸ் சார். ஏன்னா சுயநலம் என்று அவங்க ரெண்டு பேருக்குமே ஒன்றும் கிடையாது, எல்லாமே பொதுநலம் தான்.
முதல்ல
அவர் வந்து அப்துல் கலாம் ஐயா வந்து ஞானத்தை எவ்வளோ பகிர முடியுமோ பகிர்ந்தார். என்ன இவர் டா ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து he was not a business man, he was an industrialist. ஏன்னா எத்தனை வேலையை உருவாக்க முடியும், என்ன எத்தனை புது தொழில்களை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியும் அப்படின்றது தான் அவர் பார்த்தார்.
இன்ட்ரெஸ்ட்
ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேர்மையான ஜனங்க அவங்க ரெண்டு பேரும்.
சார், அருமையாக பர்சன். அதான் பார்த்தாங்க ஃபோட்டோ பண்ண எனக்கு சந்தோஷமாக இருந்தது உண்மையிலே.
Thank you so much
sir, இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ கடந்து வரப்போனால் உங்கள் ஃபேமிலிஸ் என்ன சொன்னாங்க? ஏன்னா அந்த டைம்லேருந்து உங்கள் நிழலாக வராங்க, அவங்க இவ்வளோ பேர் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, என்ன அந்த டைமில் என்ன சொன்னாங்க?
சார். அன்னைக்கு வந்து எல்லாருக்குமே நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி என் மேலே நம்பிக்கையே இல்லை யாருக்குமே, எனக்கு மட்டும்தான் என் மேலே நம்பிக்கை இருந்தது.
ம்
என்னோடய ஒய்ஃபு எப்பயுமே ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்க வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க.
சூப்பர்
பாதி நேரம் வந்து அவங்க தான் குடும்பத்தை நடத்திருக்காங்க இந்த பல இந்த பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்தில். அவங்க ஒரு சப்போர்ட், பயங்கரமான சப்போர்ட். அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ தூரம் அந்த பிரயாணத்தில் வந்திருக்க முடியாது. இன்றைக்குமே வந்து அவங்க பல விஷயத்தில் எங்களுக்கு டெக்னிக்கல் அட்வைசஸாக இருக்கட்டும், குவாலிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அவங்களோட அட்வைசஸ் எடுத்து தான் நாங்கள் நடக்கிறோம்.
சூப்பர் சூப்பர்.
இருந்தாலும் சில சமயம் அந்த ஒரு ஆண் ஆதிக்கம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் அப்பப்போ தலை தூக்கும். அப்புறம் அதை தட்டி
என்ன குளிச்சுதான்
த- தட்டி படுக்க வச்சிருவோம் அதை.
கண்டிப்பாக.
ம் ஸோ அவங்களோட சப்போர்ட் பெரிய சப்போர்ட் இருந்தது.
இப்போ உங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸ்?
ம் ஃப்யூச்சர் பிளான்ஸ் நிறைய இருக்குது சார். நான் நிறைய பேர் ஒர்க் பண்ணோம். பத்து பர்சன்ட் சிறப்பு திறனாளிகள் அப்படின்னு சொன்னால் நான் ஐநூறு பேர் எம்ப்ளாய் பண்ண முடியுன்ற ஒரு நிலைமைக்கு பண்ணிட்டேன்னா ஐம்பது பேருக்கு நான் வேலை கொடுக்க முடியும்ல. அதை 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 யோசிக்கிறோம். அடுத்தது அஹ், எல்லாருமே எல்ஆர் மெட்டல் பார்ட்ஸ் அப்படின்ற இந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக வேலை செய்யணும். யாருமே வந்து முகம் சுளிச்சிட்டு ஐயோ நாளைக்கு திருப்பி வேலைக்கு போகணுமான்ற இதில் வரக்கூடாது. ஸோ அது மாதிரி ஒரு அஹ், அருமையான ஒரு நிர்வாகத்தை, ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கணுன்றது என்ன என்னோட ஆசை, ஆவல். அதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இதில் எந்த விதமான இதுவும் இல்லை, அஹ், மாற்று கருத்தும் கிடையாது. But it will take time. ஒரு கல்ச்சரும் ஒரு வேல்யூ சிஸ்டமும் நீங்கள் முழுமையாக நீங்கள் நினைக்கிற மாதிரி உருவாக்கணும்னா அது it will take time, it will take its own little sweet time.
Last one sir, இன்றைக்கி இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, உங்களோட கிளைண்ட்ஸ்க்கும் உங்களோட ஸ்டாஃபுக்கும் நீங்கள் சொல்ல வேண்டியது?
Customer is God. எங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாமே அவ்வளோ அருமையான கஸ்டமர்ஸ். அவங்க எல்லாமே எங்களை வந்து எங்களை கையை பிடிச்சி, ஒரு குழந்தை வந்து நடக்க ஆரம்பிக்கும் போது எவ்வளோ கஷ்டப்படுமோ, தத்தி தத்தி நடக்குமோ, அது மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து எங்களை கையை பிடிச்சி எங்களை வந்து இவ்வளோ தூரம் அஹ், எங்களை வளர வச்ச எங்கள் கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஸ்டாஃப், எல்ஆர் மெட்டல் பார்ட்ஸ், எல்ஆர்என், என்னோட குடும்பத்தினர் அவர்கள் எல்லாருமே, அவங்க இல்லைன்னா இந்த கம்பெனி இல்லை. நான் ஒரு தனி மனிதன் என்றால் இண்டிவிஜுவல், ஆனால் அவங்க எல்லாம் சேர்ந்தாதான் அது ஒரு கம்பெனி, ஒரு நிர்வாகம், ஒரு நிறுவனம், அஹ் ஒரு அஹ் ஒரு ஒரு கம்பெனி, ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு company. It is because of them. நான் இன்னைக்கு உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன்னா அவங்க நல்லா இருக்கனால தான் நான் உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன்.
கண்டி கண்டி கண்டிப்பாக சார். அதனால தான் நான் இந்த கேள்வி உங்ககிட்ட. எங்களுக்காக இந்த உள்ள நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.
Thank you.